வணக்கம் மக்களே. நம்ம பார்க்குற சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ponneri சைட்டுங்க. ponneri பஜாரில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3 கிலோமீட்டரில் ஒரு ஆன் ரோட் சைட்டாக நம்ம சைட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா அது அந்த ரோடு தான் பார்த்தீங்கன்னா ஆன் ரோடு. ஸ்டேட் ஹைவே பக்கத்துலேயே நம்ம சைட்டு இருக்கிறதுனால பாருங்கள், வண்டி போகுது பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியுது பார்த்தீங்களா. On road site, state highway பக்கத்துலேயே நம்ம சைட்டு இருக்குங்க. டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவ்டு இருக்குது. பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோங்க. ஓகேங்களா? நீங்கள் இன்றைக்கி நினச்சாலும் வீடு கட்டிட்டு வரலாம். ஏன்னா அவ்வளோ சூப்பரான சைட்லேயே இன்றைக்கி சைட்லேயும் வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிச்சிருக்காங்க பாருங்கள். சூப்பர் சைட்டுங்க. 1200 ரூபா மட்டும்தாங்க ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு. ஓகேங்களா? வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு வாங்க. நம்ம சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணுறோம். என் நேம் பார்த்தீங்கன்னா ஜெய்சூர்யா. மறக்காமல் நம்ம JAISURIYA PROPERTIES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும்.